எஸ்சி மக்களுக்கு குடிக்க நல்ல தண்ணீரா? தடுத்த ஆதிக்க சாதியினர் களமிறங்கிய VCK MLA. மக்களுக்கு கிடைத்த மகிழ்வான செய்தி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஊடகப் பிரிவின் முதன்மைச் செயலாளரும் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு பனையூர் மு. பாபு அவர்கள் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பணியை பற்றிய காணொலி தான் இந்த காணொலி. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலயமா பெற்றுடுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இலத்தூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கீழ்நீர் பள்ளம், தண்டரை, செம்பூர் ஆகிய ஊராட்சியை சார்ந்த மக்கள் பயன்பெறக்கூடிய அளவிலே பாலாற்றிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக தண்ணீரானது கடந்த 26 ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வரப்படுகின்றது. அப்போது அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில சாதி வெறியர்கள் எஸ்சி மக்களுக்கும் நாங்கள் குடிக்கக்கூடிய அதே நல்ல தண்ணீர் கிடைப்பதா என்கின்ற ஒரு சாதி வெறியோடு, சாதிய புத்தியோடு செம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு செல்லக்கூடிய அந்த தண்ணீர் செல்லக்கூடிய குழாய்களையும் அந்த பழுப்புகளையும் உடைக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியை சார்ந்த மக்கள் நல்ல தண்ணீர் கிடைப்பதற்கான வழிகளை தடுத்து கொண்டே இருந்தார்கள். இந்த செய்தியானது கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பு செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பனையூர் மு. பாபு அவர்களிடம் கொண்டு சேர்க்கப்படுகின்றது. கடந்த ஓராண்டு காலமாக தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை எடுத்து வந்த திரு பனையூர் மு. பாபு அவர்கள் தற்போது மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் உத்தரவு பெற்று மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய உத்தரவோடு நேற்றைக்கு இந்த பகுதியை சார்ந்த அரசின் முக்கிய அலுவலர்கள், குறிப்பாக மதுராந்தகம் கோட்டாட்சியர் திரு தியாகராஜன், மதுராந்தகம் காவல் கண்காணிப்பாளர் திரு சிவசக்தி, செய்யூர் வட்டாட்சியர் திரு சரவணன், லத்தூர் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு அன்பரசு ஆகியோருடைய ஒத்துழைப்போடு அந்த குடிநீர் செல்லக்கூடிய இணைப்புகளை பழுது பார்க்கக்கூடிய சரி செய்யும் பணியினை தற்போது துவங்கி இருக்கிறார். 1998ஆம் ஆண்டு தடுக்கப்பட்ட அந்த உரிமையை, ஆதிதிராவிடர் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உரிமைகளை தற்போது செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பனையூர் மு. பாபு அவர்கள் மீட்டெடுத்திருக்கிறார் என்பது அந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்வாக இருந்து கொண்டிருக்கின்றது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.